லட்டு, முதல் முதல்ல கடைக்கு போகிற, என்ன சொல்லுவ? ஒரு கிலோ சர்க்கரை கொடுங்க அப்படி சொல்லணும். ஆ, எவ்வளோ? எத்தனை கிலோ சர்க்கரை? ஒரு கிலோ சர்க்கரை கொடுங்க. ஆ, அப்படி சொல்லணும். சரி, போய் வாங்கிட்டு போ.
சாக்லேட் மிட்டாய் நாலு கொடுங்க.
ஒரு கிலோ சர்க்கரை. ஆ, காசை பையில போட்டுக்கோ.
ஏ போங்க, எதுக்கு மூட்டை.
ஃபஸ்ட் டைம் கடைக்கு அனுப்புகிறேன். என்ன பண்ணுறேன்? அக்கா அக்கா கூப்பிட்டுட்டு இருக்கோம். கேளு கேளு கேளு. ஒரு கிலோ சர்க்கரை கொடுங்க. ஆ, கா அதில் காசு இருக்கு, ஐநூறுரூவா இருக்கு. எத்தனை கிலோ சர்க்கரை? Very good Laddu, very good, very good. அக்கா, அவன் கேட்டது உங்களுக்கு புரிஞ்சுதா? புரிஞ்சுதா உங்களுக்கு கரெக்டா? Super, very good Laddu. கை சூப்பர் சூப்பர்.
வந்து கரெக்டாக வந்து கரெக்டாக.
அந்த அக்கா கடையில் இல்லை.
ஆ சரி.
அக்கா அக்கா ஒரு கிலோ சர்க்கரை.
ஆ அப்படிங்களாண்ணா?
ஆ, பூனாமா தான் சொன்னாங்க, ஒரு கிலோ சர்க்கரை கொடுங்க.
லட்டு தருமடா லட்டு.
சூப்பர். அந்த அக்காவுக்கும் புரிஞ்சிருச்சு.
பரவாயில்லையே. ஆ.
ஐயோ சாமி. ம், எடுத்துட்டு போடா, எடுத்துட்டு போ வீட்டுக்கு.
யாருன்னு கேளுங்க.